Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் டாக்டர் ஸ்ருதி சந்திரசேகரன். இந்த சீரீஸ் ஆஃப் பூங்காற்றுல நம்ம வந்து சர்க்கரை நோயினால வரக்கூடிய பாதிப்பு என்ன, அதை நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்றத பத்தி பேசிட்டு இருக்கோம். அதில் ஒரு important part of prevention, prevention is better than க்யூர்னா அதை நம்ம வேக்சினேஷன் தான், தடுப்பூசி. நிறைய தடவை அதை நம்ம ஒரு ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் தடுப்பூசி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு தடுப்பூசி அடல்ட் வேக்சினேஷன் ப்ரோக்ராம்னு இருக்கு. அதில் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில தடுப்பூசி பரிந்துரை செஞ்சிருக்காங்க கைட்லைன்ஸ் ரெக்கமெண்டேஷன் படி. இது என்னென்ன வேக்சின் எப்படி போடணுன்றதை அது நீங்கள் உங்கள் டாக்டர் கிட்ட கேட்டு அது எப்படி போடணும், உங்களுக்கு எது சூட் ஆகுன்றத அவங்களோட நீங்கள் பார்க்குற டாக்டர் கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணிட்டு போட்டுக்கோங்க. பட் தடுப்பூசி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் காமனாக பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஃப்ளூ ஊசி போடணும். இன்ஃப்ளூயன்சா காய்ச்சலோட ஊசி எவ்ரி இயர் போடணும். ஏன்னா அந்த ஸ்ட்ரெயின் எவ்ரி இயர் மாறும். அந்த ஸ்ட்ரெயின் மாறுறதுனால எவ்ரி இயர் அந்த வேக்சினேஷன் எடுக்கணும். அதே மாதிரி நிமோனியா காய்ச்சல், நியூமோகாக்கல் வேக்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 2 டோஸ் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு போடணும். அக்கின்னு சொல்லுவாங்க, ஷிங்கிள்ஸ்னா அந்த சிக்கன் பாக்ஸோட அடல்ட் ஃபார்ம் வந்து இந்த அக்கின்னு சொல்லுவாங்க. அக்கி வந்ததுன்னா ரொம்ப பெயின்ஃபுல் கண்டிஷன். அக்கி வந்தவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டமான ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம் அப்படின்றது. அதுக்கு ஷிங்கிள்ஸ் வேக்சினேஷன் இருக்கு. ரெண்டு டோஸ் ஆஃப் ஷிங்கிள்ஸ் ஊசி போடணும். ஹெப்படைட்டிஸ் பி 3 டோஸ் எடுக்கணும். டிடாப் டிப்தீரியா டெட்டனஸ் வேக்சின் வந்து அது ஒரு பூஸ்டர் டோஸ் ஒன்று அடல்ட்டுக்கு போடணும். அது தவிர நம்ம எல்லாருமே இந்த covid சீசன் போது covid வேக்சினேஷன் போட்டோம். அது இப்போ கண்டினியூஷன்ல எதுவும் ரெக்கமெண்ட் பண்ணலை. ஸோ காமனாக பார்க்க வேண்டியது flu, pneumonia vaccine, shingles vaccine, hepatitis and Tdap. இதை தவிர உங்களுக்கு எந்த வேக்சினேஷன், என்ன ஸ்கெடியூலில் நீங்கள் இருக்கீங்க, நான் அடுத்த டோஸ் எப்படி போடணும், எப்போ போடணும் அப்படின்றத நீங்கள் பார்க்குற டாக்டர் கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி அவங்க ரெக்கமெண்ட் பண்ணால் அதை ப்ளீஸ் எடுத்துக்கோங்க. Because vaccination saves life. So prevention is better than cure is definitely true in terms of vaccination. So please consider vaccination to prevent medical problems. இந்த எபிசோட்ல சர்க்கரை நோயில என்னெல்லாம் வேக்சினேஷன் எடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்த்தோம். அடுத்த சீரீஸ் ஒரு அடுத்த எபிசோட்ல சர்க்கரை நோயினால வரக்கூடிய நரம்பு பாதிப்பு என்னெல்லாம் அப்படின்றத பத்தி பேசலாம். நன்றி, வணக்கம். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோவை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.